அப்படி சொன்னீங்கன்னா இல்லை இப்படி சொன்னீங்கன்னா ஃபஸ்ட் நடிகர் எம்ஜிஆர் ஒரு நடிகர், கலைஞர் பார்த்தோன்னா திரைக்கதை கதை வச்சுட்டு வந்தார், அது மூலியமாக வந்தார்.
தேர்தல் வரட்டும். சரி. ம் ம்
அதே மாதிரி இவர் வராரு, அதை மட்டும் ஏற்றுக்கிட்டீங்க. விஜய் வரதை மட்டும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன இது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
சார், அந்த காலகட்டத்தில் நல்லா கேட்டுங்க சார்.
ஏன்னா மக்கள் மாற்றம் சார், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க.
சார்
ஏன்னா இந்த திராவிடக்கு ஓப்பனாக சொல்ல போனால் இந்த 40-50 வருஷ ஆட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு நடந்தாலே மக்கள் நினைக்கிறாங்க, ஒரு மாற்றத்தை நினைக்கிறாங்க.
இல்ல. ம் ம்
சப்போஸ் அதில் விஜய் வந்தாருன்னா என்ன? அதே மாதிரி வந்து மக்கள் தான் சார்.
எம்எல்ஏ பதவி ஜெயலலிதா கிட்ட இருந்தாங்க, எம்எல்ஏ வாங்கினாங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாங்க தவழ்ந்து வந்து. அந்த கதை நமக்கு வேணாம்.
இதே மாதிரி
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எவன் வேணாலும் நாட்டை ஆளலாம்னு சொன்னா அதுக்காக வந்தவன் போனவெல்லாம் ஆடுறதுக்கு இது ஒன்றும் ஆண்டிகள் கட்டி வச்ச மடமும் கிடையாது, அவன் அப்பா அத்தா சேர்த்து வச்ச புறம்போக்கு இடமும் கிடையாது.
சார் தமிழக
வந்து இல்லை இவர் தான் வேணும்னு சொன்னா பொறுத்து இருந்து பாருங்க. இன்னைக்கு அவர் கூட்டம் வருது, சினிமால திரையில மின்னார், வெள்ளி திரையில் மின்னி விட்டார், அதனால நாங்க வந்து அரசியலுக்கு கொண்டாந்து தூக்கி சுமக்கிறோம்னு யாருன்னா வராங்களான்னு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. நாடு நாசமா போறதுக்கே இதுதான் சார் காரணம். பெத்த அப்பா அத்தாளுக்கு சாப்பாடு போட மாட்டான், ஒருவேளை கஞ்சி கொடுக்க மாட்டான்றான், கட்ட விட்டு 60 அடி உயரம் கட்ட விட்டுக்கு ஏறி போய் பால் ஊத்துறான். இந்த நாடு எப்போ திருந்தோன்னு சொல்லி கவிதை எழுதி நாங்கள் புலங்காயுத அடைஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்க வந்து நடிகர் நாடால வந்துட்டாரு, அவரை வந்து மக்கள் ஏத்துவாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டோம், காலம் பதில் சொல்லலாம், அப்புறம் பார்க்கலாம்.
ஓகேண்ணே.
நீங்க நினை.
Inside Tamil வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் இங்கே கோ தனசேகர் வந்துள்ளார். அவர் வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளாக வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. தளபதி விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காப்புல. இதனால் பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்குள்ளே மற்ற கட்சிக்குள்ளே பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டு இருக்குது. 2026 அவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த திமுக தலைமை கழக பேச்சாளர் முறையில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க பதில்?
சார், ஒரு ஜனநாயக நாட்டில் அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். விஜய் கட்சி ஆரம்பித்தா அதை வந்து முழு மனதுடன் வரவேற்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அதை வரவேற்று பேசியிருக்கிறார். எங்களுடைய சின்னவர் மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சர் சின்னவர் வந்து வரவேற்று பேசியிருக்கிறார். இது மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அந்த பதவிக்கு தகுதியானவரா விஜய்ன்னு அவரு சுய பரிசோதனை பண்ணிக்கணும். யாரோ ஒரு 4 பேர் வந்து சினிமாவில் வந்து எழுதி கொடுக்குற வசனத்தை படிச்சுட்டு அதை வச்சு இந்த நாட்டை ஆளணும்னு சொல்லி வந்தார்னா அது வந்து ஏற்புடையது அல்ல. Tamil Nadu வந்து அவ்வளோ ஒன்றும் கேவலமான நாடு இல்லை, யார் வேணாலும் அரசாளம் வர்றதுக்கு. Tamil Nadu சாதாரணமான Tamil Nadu இல்லை சார். இலக்கிய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பாய்ந்து வரும் புலியை முரத்தால் விரட்டிய தமிழச்சி வாழ்ந்த நாடு இது, புரிஞ்சுக்கங்க. சேர சோழ பாண்டியர் வாழ்ந்த நாடு இது. புலிகேசி புலித்தேவன் ஆண்ட நாடு இது. இரும்பொறை மன்னன் ஆண்ட நாடு இது. இப்படி வரலாறு மிக்க, வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு தகுதியான தலைவன் வந்து யார் வேணாலும் வரலான்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு எங்களுடைய தாழ்மையான விண்ணப்பம், எதிர்மறையான கருத்தை நான் சொல்கிறேன். இதையே கேரள மாநிலத்தில் நடிகர் மம்முட்டி கிட்ட கேட்குறாங்க நிருபர், இந்த நாட்டை ஆள்றதுக்கு நீங்கள் ஒரு முதல்வராக வரலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, எங்களுடைய மாநிலத்து மக்கள் அவர்களை ஆளக்கூடிய தலைவர்களை திரையில் தேடுவது அல்ல, தரையில் தேடுகிறார்கள்னு அவ்வளோ இலக்கிய நயத்தோட மனமுவந்து சொன்னவர் நடிகர் மம்முட்டி. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க பரபரப்பாக பேசப்படுதுன்னு. பரபரப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சும்மா கிருகிருப்பு தான். பரபரப்பு என்ன இருக்குது? சும்மா ஒரு திரையில நடிகராக வந்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடினவங்க இன்னைக்கு அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு 4 பேர் தூக்குறான்னு சொன்னால், மற்ற கட்சியில் பதவி கிடைக்காத மோகத்தில் இருக்கிறவன் இந்த கட்சிக்கு போனால் நமக்கு பதவி கிடைக்கும்னு அவன் போகிறான். இதே விஜய் வந்து என்ன பண்ண போறாரு, என்ன செய்ய போறாரு? அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னா உடனே திமுகவுக்கு எதிராக, ஏன் அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடாது, ஏன் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடாது, இல்லை மற்ற கட்சிகளுக்கு எதிராக ஏன் நீங்கள் நினைக்கக்கூடாது, திமுக மட்டும் ஏன் வந்து குறிக்கோளா அந்த கேள்வியை கேட்குறீங்க?
இப்போ ஆண்டு
இன்னைக்கு திமுகவை அழிக்கிறேன்னு சொல்லி ஆட்சி பொறுப்புக்கு வந்தவன் கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் நிறைய பேர். எம்ஜிஆர் தொடங்கினார், அவர் கட்சி தொடங்கின உடனே திமுக அழிஞ்சுதுன்னு சொன்னாங்க. அடுத்தது ஜெயலலிதா வந்தாங்க, ஜெயலலிதா வந்தால் திமுக அழிஞ்சுதுன்னு சொன்னாங்க. அடுத்தது விஜயகாந்த் வந்தார், விஜயகாந்த் வந்தால் திமுக அழிஞ்சுதுன்னு சொன்னாங்க. அடுத்தது கமலஹாசன் வந்தார், அவர் வந்த உடனே திமுக அழிஞ்சிடும்னு சொன்னாங்க. இதை மாதிரி வரிசை கட்டி எல்லா நடிகர்களும் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக அழிஞ்சுதுன்னு சொல்றாங்க. எதுக்கு அழியும் திமுக?
சரி, ஓகே, நீங்கள் சொல்கிற கேட்டு அப்படின்னு உதயநிதி மட்டும் என்ன பெருசாக இருந்தாரோ அதே மாதிரி நீங்கள் சொல்கிற பார்த்தா கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் தமிழகத்தை ஆளணுமா? மற்றவங்க யாரும் ஆளக்கூடாதா?
சார் குடும்பத்தில் இருக்கிற சரி, நீங்க சொல்ற மாதிரி திமுகல மட்டும்தான் குடும்ப அரசியல்னு கிடையாது சார்.
நீங்கள் சொல்கிற அவங்க மட்டும் தான் இருக்கணும், யார் வரணும்?
பாஜகல எல்லா பாஜக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க மகனும் சரி, இன்னைக்கு அமித்ஷா இருக்கிறாரு, அமித்ஷா பையன் இருக்காரு, அவரு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
குடும்ப
ராஜ்நாத் சிங் பையன் அரசியலுக்கு வந்திருக்காரு. இங்க பக்கம் நார்த்தில் போனீங்கன்னா அந்த ஒரு உத்தரப்பிரதேசம் முதலமைச்சராக இருந்த அவருடைய மகன் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. வரிசையா பாத்தீங்கன்னா எல்லார் மகனும் அரசியலுக்கு வந்துட்டு இருக்கான்.
சார், நாங்கள் அதை சொல்ல, நீங்கள் வந்து இவர் யாருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்களா?
ஆ ஆ
அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து வேறு ஆளை வரக்கூடாது, நீங்கள் வந்து கருணாநிதி குடும்பம் மட்டும் தான் ஆளணும்னு சொல்கிறீங்களா?
சார், தகுதி இருக்கிறவங்க வரலாம் சார்.
ஏன் இவருக்கு என்ன தகுதி?
தலைவர் குடும்பத்துல என்ன இல்லை, என்ன இல்லை, அவங்க வந்து
இவருக்கு என்ன தகுதி இல்லை? இப்போ விஜய்க்கு வந்து என்ன தகுதி இல்லைங்கிறீங்க நீங்கள்?
அரசியல் பின்பலமா எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க. நாட்டு மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள், மக்கள் மீது ஒரு பாசத்தோட இருக்கிறவங்க ஒரு எம்எல்ஏவா இருந்து அடுத்தது அந்த அந்த ஏரியா வரைக்கும் அந்த தொகுதி வரைக்கும் பார்த்தவர் அடுத்தது நம்ம நாட்டு ஆடுறதுல வர்றதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படியா இவர் தான் மக்கள் இல்லை இல்லை இவர் வந்து இல்லை சார், மக்கள் இயக்கம்னு ஆரம்பிச்சு இவர் வந்து பல வருஷம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
உனக்கு எந்த தகுதியும் நேரா நாட்டை ஆண்டான்னு வர்ற என்ன பண்ணிட்டு இருந்தாரு? மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா அவரை?
அஞ்சு வருஷம் நிறைய மக்கள் நல்லா
சரி, நின்று ஜெயிச்சு வரட்டும், யார் வேணான்னா நாங்க தான் ஆரம்பத்திலே சொல்றோமே வரவேற்கிறோன்னு, வரட்டும்.
பாரு. இப்போ பாருங்க, தூத்துக்குடியெல்லாம் போய் இருந்து ஒரு 10,000 பேருக்கு கொடுத்து வந்தார்.
சரி சார், வரட்டும் சார், வரட்டும் சார், நாங்கள் ஆதரிக்கிறோம் சார், வரட்டும் சார்.
நிறைய பார்த்துருல
யார் சார் வேணான்னா?
என்ன போய் டிஎங்கள் என்ன தெரியுங்களா, அவர் வர்றதுனால உதயநிதிக்கு நம்ம பையன் அவர் தான் வந்து நம்ம இருக்காரு.
அதெல்லாம் கிடையாது. யாரை பார்த்தா இது வந்து சலசலப்புக்கு அஞ்சாத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க சாதாரணமா எண்ணத்துல பேசுறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க திமுகவை.
அப்படி இல்லையா? நீங்கள் வந்து அவங்க ஏதாவது இயக்கம் பண்ணுறாங்கன்னா வந்து போலீஸ் தடுக்கிறீங்க, சிலதெல்லாம் தடுக்கிறீங்களாமா?
அதெல்லாம் நாங்க யாரையும் தடுக்கலையே. எதுக்கு தடுக்கணும்? ஏன் தடுக்கணும்? எங்களுடைய அரசியல் பார்வை வேற சார், மற்றவங்க மாதிரி கிடையாது. ஜெயலலிதா மாதிரி காழ்ப்புணர்ச்சியோட அப்படியே நசுக்கி புழிகிற ஜெயலலிதா மாதிரி கிடையாது திமுக. திமுகன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, அணுகுமுறை இருக்குது, ஆரோக்கியமான அரசியல் நடத்துகிற பக்குவம் இருக்கு. அதனால நான் அவருடைய அணுகுமுறை சரியா இருக்கும். நாங்கள் அந்த மாதிரிலாம் அராஜகத்தை யாரும் கையில் எடுக்கிற ஆட்கள் நம்ம கிடையாது.
ஏன் நீங்கள் நேற்று பார்த்தீங்கன்னா வந்து சீமான் வந்து எண்ணூரில் போராட்டம் அறிவிச்சிருந்தாரு. நீங்கள் போலீஸ் வச்சு அங்கே பேரிக்காடு போட்டு குறுக்காட்டி ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கலாம், குறுக்காட்டிட்டீங்க.
விளம்பரம் தேடுறதுக்கு வந்து வராரு, தேர்தல் நேரத்தில் விளம்பரம் தேடுறாரு.
சார், ஒரு மக்கள் ஒரு ஒரு
ஏன் எண்ணூர் துறைமுகத்தில் எத்தனை நாள் ஏன் போல, எங்க போனாரு, ஏன் அப்பெல்லாம் போகாம இப்ப போறாரு?
ஏன் போயிட்டு தான் இருக்காரு, ஏதோ பலமுறை போயிருக்காரு. எந்த எந்த கட்சி எண்ணூர்லேயே போராடல, சீமான் தான் பலமுறை போராடி இருக்காரு.
சார், தேர்தல் நேரத்தில் ஸ்டண்டு சார் இதெல்லாம் அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் சார். பரபரப்பை உண்டாக்கி ஒரு மக்கள் மத்தியில ஒரு பிளாஷ் பண்ணோம், விளம்பரத்தை தேடணும்னு ஒரு யுக்தி சார் அது.
சரி, உங்களுக்கு உங்க நம்பிக்கை ஏன் ஐயா விட்டுட்டு போக வேண்டியது எதுக்கு குறுக்காட்டுறீங்க?
எதுக்கு நாங்க எதுக்கு ஒண்ணு அரசு சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுற மாதிரி பண்ண பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா அரசாங்கம்?
ஏன் குறுக்காட்டுறீங்க
சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுற மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணுவாரு, அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா?
சார்? அரசாங்கம் மக்கள் கேட்கறது எதுவும் கொடுக்கறது இல்லை, மக்கள் கேட்காத கொடுத்துருக்கிறீங்க.
ஆ ஆ
யாருமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் கேட்கல, அது எங்களுக்கு கொடுத்தீங்க. இதே வந்து விமான நிலையம் வேணான்னு போராடுறாங்க, அதை தடுக்காட்டுறீங்க. ஆனால் மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார் சார்
அரசியல்வாதிக்கு என்ன வந்து அதில் வருதோ அதனால அந்த திட்டத்தை எடுத்து கையில் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க.
அதெல்லாம் உங்க பார்வையில நீங்க அப்படி சொல்றீங்க. எந்த மாநிலத்துல வந்து மக்களை கேட்டு திட்டங்கள் கொண்டாடுறாங்க? ஒரு மாநிலத்து வளர்ச்சிக்கு திட்டங்கள் கொடுத்து தொடங்கணும், அதை நிறைவேற்றணும்னா அரசின் கடமை சார்.
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க மக்களை தான் இல்லை இல்லை இல்லை
ஆட்சி நடத்துறவங்களை இது கேளுங்க, ஆட்சி நடத்துறவங்களுடைய நோக்கம் வந்து இந்த மாநிலத்தை முன்னேற்றத்துல கொண்டாடணும்னு சொன்னா திட்டங்களை தீட்டுறாங்க, செயல்படுத்துறாங்க. இதுக்கு யாரை கேட்கணும்? நாங்க யாரை மக்களை கூப்பிட்டு வச்சு விமர்சனம், நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க சீமான் சொல்றாரு, தம்பி நீ என்ன சொல்ற தம்பி, நீ என்ன சொல்ற தம்பி, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் யாருன்னா கேட்டாங்களா தம்பின்னு கேட்கிறாரு.
அதான் சார் மக்களாட்சி, அதான் மக்களாட்சி, அதான் மக்களாட்சி. மக்களை கேட்கறது மக்களாட்சி.
மக்களாட்சியில மக்களை ஒவ்வொன்றும் கேட்டுட்டு இருக்க முடியாது.
மக்கள் ஒவ்வொன்றும் இல்லை, ஒரு 5000 ஏக்கரை வந்து விளைநிலம் அழிச்சிட்டு விமான நிலையம் கொண்டு வரது வந்து மக்கள் கேட்கக்கூடாது.
காமராஜர் சத்துணவு திட்டம்
அதையே
சார், விளைநிலங்களை அழிச்செல்லாம் ஒன்றும் இல்லை சார். அதில் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளராக இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேல் அவர்கள் திட்டவட்டமாக புள்ளி விவரங்களோடு சொல்லியிருக்கார். விவசாயம் பயிர் தொழில் செய்கிற இடம் வந்து கொஞ்சம் தான், சொற்பம் தான், ஒரு 20 விழுக்காடு தான். பாக்கி 80 விழுக்காடு வந்து கரம்பா இருக்கிற நிலங்கள் தான். அதில் தான் வந்து சிப்காட் எஸ்டேட் வரணும்னு சொன்னாலே தவிர பயிர் விளையிற பூமியை அழிச்சிட்டு யாரும் கொண்டாடணும்னு சொல்லலை. புரிஞ்சுக்கங்க. சும்மா தேவையில்லாத எவனோ ஒருத்தன் சொல்றான்னு பொத்தாம் பொதுவாக கேள்வி கேட்கக்கூடாது.
இல்லை, நான் கேட்கறது வந்து மக்கள் இல்லை சார், இதுக்குன்னு இல்லை, மக்கள் வந்து கேட்கிற இதை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க.
இன்னைக்கு கேளுங்க சார்,
மக்கள் கேட்காத விஷயத்தை கொண்டு வந்த சொல்ல வந்து அதை நான் சொல்லவில்லை.
மக்கள் என்ன கேட்கறாங்க?
மக்கள் வந்து எங்களுக்கு
என்ன மக்களுக்கான ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. மக்களுக்கு எதை செய்யல நாங்க
இப்போ நீங்கள் தான் மக்கள் கேட்க வேண்டியதில்லை, மக்கள் கேட்கணுங்கிறீங்க, மக்களுக்கான ஆட்சிங்கிறீங்க.
சார்? மக்களுக்கு வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து திட்டங்களை அரசு நடத்துதுன்னு சொன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு தேவைப்படுது, ஒரு ஏர்போர்ட் தேவைப்படுது, இன்னைக்கு சிப்காட் எஸ்டேட் தேவைப்படுதுன்னா அது அரசினுடைய கொள்கை.
இருக்கிற ஏர்போர்ட்லேயே வந்து விமானம் வரதில்லை அப்படிங்க
இந்த ஆட்சி ஒன்னும் இல்லை சார். இவ்வளவு நீங்க பேசுறீங்கல்ல, அதிமுக ஆட்சியில எந்த இடத்துல சிப்காட் எஸ்டேட் போட்டா, எந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு கேட்டா நீங்க சொல்லுங்களேன் சார். மக்கள் நல திட்டங்கள் மக்களுக்கு தேவையானதுன்னு சொன்னாங்களா? 10 ஆண்டு காலம், 30 35 ஆண்டு காலம் அரசாண்ட அதிமுக காரங்க யாருன்னா செஞ்சாங்களா?
எல்லா ஆட்சியிலும். அப்படி சொல்றப்ப கிளாம்பாக்கம் ஃபஸ்ட்டே கொண்டு வந்து அதிமுக தானே ஃபஸ்ட்டு.
திமுக தான் சார் செஞ்சது சார். இன்னைக்கு ரோடு போட்டது, பாலம் கட்டினது, எல்லா டெவலப்மெண்ட்டும் ஒரு கட்டமைப்பு, தமிழகத்தினுடைய கட்டமைப்பு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் நடந்திருக்கு. நீங்க பட்டியல் எட்டு பாருங்க, எடுத்து பாருங்க.
ஏன் மெட்ரோலாம் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க.
நீங்க நிருபரா கேள்வி கேட்கறீங்க, எடுத்து பாருங்க.
மெட்ரோலாம் அதிமுக ஆட்சியில் தான் வந்தது.
யார் சொன்னது மெட்ரோ கொண்டாந்தது தலைவர் தளபதி சார். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. மெட்ரோ கொண்டாந்த திட்டத்தை கொண்டாந்தது, திட்டங்கள் தீட்டது தலைவர் கலைஞர் ஆட்சியில.
ஏன் அம்மா இருக்கப்போ வந்துருச்சு அது.
அதுக்கு நிதி ஆதாரங்களை கொண்டு வந்தது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்கள். ஜப்பான் நாட்டுக்கு போய் அதனுடைய நிதி ஆதாரங்களை கொண்டு வந்து தொடங்கின திட்டம் மெட்ரோ ரயில் திட்டம். இதே ஜெயலலிதா அந்த திட்டம் வேணாம்னு சொல்லிட்டு மோனோ ரயில் திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. மோனோ ரயில் திட்டம் கூடாது, அதை எடுத்துன்னு வரக்கூடாது, அதனுடைய பயணங்கள் அதனுடைய செலவினங்கள்லாம் புள்ளி விவரங்களோட இன்னைக்கு இருக்கிற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் எம்எல்ஏவா இருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா கிட்ட புள்ளி விவரங்களோடு எடுத்து சொன்னதுக்கு அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லை. கடைசியில காலத்தின் கட்டாயம் மெட்ரோ ரயில் வேணும்னு வந்ததுக்கு அப்புறம் கொடி அசைச்சு தொடங்கி வச்சாங்க. இதான் வரலாற்று உண்மை. நீங்க வேணா தெரிஞ்சுக்குங்க.
ஓகே, அது ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திராவிட கட்சிகள் ஊழல் நிறையா பண்ணுறாங்க, தமிழகத்தை அந்த ஊழல் வந்து காப்பாற்றுறதாக தான் வந்து அவர் வந்து தமிழகத்தில் வந்து அரசியல் இறங்குற அப்படிங்கிறார்.
ஆ ஆ
இதை பார்த்துட்டா இந்த வந்து திராவிட கட்சியில் இருக்கிற அதிமுகவா இல்லை திமுக வந்து பயந்துட்டு சில இதெல்லாம் பண்ணுறதா வந்து அவருடைய மெயின் வாக்குறுதியை வந்து அவர் சொல்கிறதை வந்து தமிழகத்தை லஞ்சம் இல்லாத மாநிலம் உருவாக்கணும்னு திட்டத்தில் தான் வராரு.
சரி. ஆ ம் சரி சரி.
அதனால வந்து உங்களுக்கு உதயநிதிக்கு மற்றவங்களாம் வந்து இவர் மேலே வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதா வந்து மற்ற நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு தடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பதில். அது கேள்வி
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரா நினைச்சுக்கிட்டாருன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அவருன்னா தமிழகத்துல ஊழல் இருக்குது, தமிழகத்துல மட்டும்தான் ஊழல் இருக்குதுன்னா இத்தனை வருஷ காலம் ஃபாரின்ல இருந்தாரா, அமெரிக்கால இருந்தாரா, ஆசிய கண்டத்துல இருந்தாரா? எந்த ஊழலும் நடக்கலன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இங்க வர்றதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். பாஜக இன்னைக்கு ஊழல் இல்லையா?
இல்லை சார், தெரிஞ்சதானே சொல்கிறாரு கூட
சிஏஜி அறிக்கையில 7.5 லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கான் இந்தியாவுல.
சார்.
சிஏஜி அறிக்கையில ஞாபகம் வச்சுங்க.
2026 Tamil Nadu. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு டெல்லிக்கு போவார்.
யார் சொன்ன? நீங்க கூட எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது இங்க குற்றம் நடந்திருக்குது, ஊழல் நடந்திருக்குதுன்னு எதனா புள்ளி விவரங்களை சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏ உங்க முன்னாள் நிதியமைச்சர் சொன்னார், ஒரு வருஷத்தில் 30,000 கோடி சேர்த்திட்டாங்க அப்படின்னு.
யார் சொன்னது? அதுக்கு ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் இருக்குதா சார்?
அதனால தான் கூட்டு
ஆதாரம் இருக்கிற ஆட்சி பாஜக 7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கான்னு சிஏஜி அறிக்கை சொல்லுது. அதுக்கே ஒன்றும் சொல்லல, அதுக்கு பொறுப்பேற்று எவனும் ராஜினாமா பண்ணல.
அது இல்லைங்கிறீங்க. 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி வாங்கியிருந்தாங்க. நீங்கள் வந்து 2 வருஷத்துல 2 லட்சம் கோடி வாங்கிட்டீங்கல்ல.
யார் வாங்கினா?
அட உலகடன் சார், கடன் கடன் இல்லை சார், கடன் இல்லை சார், கடன் வாங்கியிருக்காரு
ஆதாரம் காட்டுங்க, ஆதாரம் காட்டுங்க. இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா சரி வராது சார். இந்த மாதிரிலாம் பேசுனா சரி வராது. ஆதாரத்தை காட்டிட்டு நீங்க பேசுங்க.
சார். இல்லை சார்,
ஊழல் நடந்ததுன்னு ஏதாவது ஒரு துறையில ஊழல் நடந்ததுன்னு ஆதாரத்தை சொல்லுங்க.
இல்லை சார், வேர்ல்டு பேங்க் வந்து இப்போ 2 லட்சம் கோடி வந்து 2 வருஷம் 2 லட்சம் கடன் வாங்கிருச்சு.
சரி.
அப்போ இது அப்போ 10-20 வருஷம் ஆட்சியில் வந்து 6 லட்சம் கோடி வாங்கியிருந்தாங்க. நீங்கள் 2 வருஷம் 2 லட்சம் கோடி வாங்கிட்டீங்க
சார், நலத்திட்டங்களுக்கு தேவைப்படுறதுனால தேவையான அளவுக்கு கடன் வாங்குறோம். அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் செய்ய வேண்டியது.
சார். இப்படி கடன் வாங்கி நீங்கள் போனால்
அதிமுக மாதிரி கடனை வாங்கி போட்டுட்டு ஒண்ணுமே செய்யாத ஓடி போற கட்சியா திமுக இல்ல சார்.
இப்போ 2 வருஷத்தில் கடன் வாங்கி தமிழகத்தில் என்ன மிக பெருசாக செஞ்சுட்டீங்க நீங்கள்?
நினைச்சு பார்த்துங்க. ஆமா, எல்லா திட்டங்களுக்கும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன
இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய வரியை கொடுத்துருக்கானா இது வரைக்கும்? இன்னைக்கு வரைக்கும் ஜிஎஸ்டி வரிக்கான வரியை கொடுத்துருக்கானா?
சார் நீங்கள் தான் அப்படிங்கிறீங்க. அவன் தம்மா சொல்கிறான் கொடுத்தாச்சுங்கிறாங்க.
புயல் மழை வந்து மக்கள் செத்து மடிஞ்சாங்க, எங்களுக்கு வந்து அந்த பேரிடர் நிதியா கொடுக்கணும்னு சொல்லி கேட்டா வாய் சவடால் போட்டுட்டு வந்த அமைச்சர்கள்லாம், மத்தியில இருந்து வந்த அமைச்சர்லாம் சும்மா சொல்லிட்டு வெறும் வாயில வடை சுட்டுட்டு போனா இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல.
நீ
நேற்று 2 நாள் முன்னாடி எங்களுடைய பொருளாளராக இருக்கிற அண்ணன் TR Balu அவர்கள் வந்து போய் கேட்கறாங்க. அதுக்கு வந்து சம்மந்தமே இல்லாத அந்த எல்முருகன் பதில் சொல்றாரு. உங்களுக்கு சம்மந்தம் இல்லாதது ஏங்க நீங்க பதில் சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, நாங்க பட்டியல் இனத்தவர்ன்றதுனால என்னை வந்து தாழ்த்தி பேசுறாங்க, என்னை அவமானப்படுத்துறாருன்னு அந்த ஆளு தப்பான தகவலை சொல்றாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டுக்கு Tamil Nadu டில் இருந்தாரு, அவர் அமைச்சரா இருந்தாரு, இணை அமைச்சரா இருந்தாரு, இந்த நாட்டுக்கு என்ன செய்து கிழிச்சிட்டாரு? ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? அதே அதிமுக பீரியட்ல அவங்களோட இருந்து இணக்கமா இருந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க அதிமுக காரங்க? யாருமே செய்யலையே சார். திமுக கூட்டணியா இருந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நாட்டுக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்தது. அவருடைய பலன் தான் இன்னைக்கு வந்து கோயம்பேடு பேருந்து பஸ் மேம்பாலமும் கத்திப்பாரா மேம்பாலமும் Tamil Nadu முழுக்க இருக்கிற எல்லா மேம்பாலமும் கட்டி முடிச்சது அண்ணன் TR Balu அவர்கள் ஆட்சி பொறுப்புல இருந்தப்போ, பதவியில இருந்தப்போ செய்த சாதனைகள் சார் எல்லாம்.
ஓகே சார், அது ஓகே. பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அங்கே போயிடுச்சு. இதே வந்து கோயம்பேட்டை வந்து வேறு ஏதாவது மாற்றுற மாதிரி வேறு கொடுக்குற மாதிரி மிகப்பெரிய சமூக வலைத்தளங்களில் பிரச்சனை போயிட்டு இருக்குது.
ஆமா. சரி.
மக்களுக்கு நம்ம சௌகரியமாக இங்கே கிளம்ப இந்த கோயம்பேட்டில் போயிட்டு இருந்த பஸ் ஸ்டாண்ட் முடக்கிட்டு இப்போ மக்களை நம்ம சிரமப்படுத்திட்டு கிளாம்பாக்கம் அங்கே நம்ம டூர் இல்லை சார், இல்லை சார் போயிட்டு இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு லேட் ஆச்சுன்னா இங்கே வந்து நம்ம இந்த ஏரியா வேறு காருக்கு வரோம்னா டாக்ஸி 1500 ரூபா எல்லாம் கொடுத்து நாங்களும் அனுபவிச்சிருக்கிறோம்.
யார் சொன்னா சிரமப்படுத்துன்னு?
நீங்கள் சொல்கிற கேளுங்க. அப்படியெல்லாம் பண்ணிட்டு இதே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு எல்லாம் இடிச்சுட்டு பெரிய வந்து ஒரு மால் கட்டுற மாதிரியாவும் இந்த ஐடி கம்பெனிலாம் கொடுக்குற மாதிரியா ரூமர் போயிட்டு இருக்குது. அது பொதுமக்கள்.
சார், வாய்க்கு வந்தபடி பொய்யான தகவல்களை எவனோ சொல்லி விட்டான், பரப்பி விட்டான்னா அதை வச்சு நீங்க கேள்வி கேட்கக்கூடாது.
ஓகே சார்.
நடைமுறைக்கு வரும்போது நீங்க அதை கேள்வி கேளுங்க. இன்னைக்கு கோயம்பேடு பேருந்து நிலையம் இடம் பத்தாது, கொள்ளளவு பத்தாது, வளர்ந்து வர மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த இடம் இருக்கக்கூடாது, வேற இடத்துக்கு எடுத்துன்னு போகணும்னு சொல்லி காலியா அந்த Chennai க்கு அருகாமையில பக்கத்துல இருக்கிற ஒரே இடம் அதுதான். வேற எங்கேயும் பெரிய அளவுல இல்லை, ஏக்கர் கணக்குல இடம் இல்லை.
சார் பக்கமில்லை சார், 40 கிலோமீட்டர் சார் அது.
அப்படி கிளாம்பாக்கம் பேருந்து அது கூட வந்து ஜெயலலிதா பீரியட்ல தேர்வு செய்த இடம்.
சார் 40 கிலோமீட்டர் திருப்பூர்ல கோயம்புத்தூர் போகிற
20% ஒர்க்கை அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பாக்கி 80% முடிச்சோம். அதுதான். அது இப்படி எதனா கேட்கணும்னா ஜெயலலிதாவை தான் எழுப்பி கேட்கணும் நீங்க, புரியுதா? அவங்கள தான் கேட்கணும், ஏன் நீங்க இங்க தேடி வந்தீங்க, ஏன் இந்த இடத்த செலக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி.
சரி, ஓகே
இன்னைக்கு வந்து முன்னேற்றம், நாட்டினுடைய முன்னேற்றம் வந்து எப்படின்னு சொன்னா மாற்றம் இல்லாத முன்னேற்றம் கிடையாது, மாற்றம் வரும். இன்னைக்கு பிராட்வேல இருந்த பேருந்து நிலையம் கோயம்பேடு வரும்போது கூட அப்படிதான் சொன்னாங்க. இங்க இருந்த பேருந்து நிலையத்தை ஏன் அங்க போனோம், இது சிட்டி, ஆர்ட் சிட்டி, இந்த இடத்த விட்டுட்டு அங்க எடுத்துன்னு போறாங்கன்னு குறை சொன்னாங்க.
சார், 2 கிலோமீட்டர் தான் சார், 2 கிலோமீட்டர் இல்லை அது.
ஆமா, அன்னைக்கும் அதே குறை தான் சொன்னாங்க, இன்னைக்கும் அதே தான் சொல்றாங்க. ஒரு வருஷம் பத்து பழகிட்டாங்கன்னா அது சாதாரணமா போக போகுது. நான் ஒரு 4 நாள் முன்னாடி தான் போய் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தேன். பிரம்மாண்டமான இடம், பிரம்மாண்டமான பேருந்து, அந்தந்த இடத்துக்கு பிளாட்ஃபார்முக்கு போட்டு பட்டியல் போட்டு அந்தந்த இடத்துல இருக்கிறதுக்கு வழி காமிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரயில்வே நிலையம் வரப்போகுது, கிளாம்பாக்கம் ரயில் நிலையம். அதுக்கு 20 கோடி ரூபாய் அரசியல் வரலாறுல மாநில அரசாங்கம் ஒரு ரயில்வே துறைக்கு 20 கோடி ரூபாய் ஒதுக்குண்டு அரசியல் வரலாற்றுல இதான் முதல் முறை 20 கோடி ரூபாய் கொடுத்து இம்மிடியட்டா உடனடியா துரிதமாக அதை செய்யணும்னு சொல்லி தென்னக ரயில்வேக்கு அண்ணன் மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற PK Sekar Baba அவங்க கொடுத்துருக்காங்க. அது நடக்க போகுது. அங்க இறங்கின உடனே உடனே பஸ்ஸை விட்டு இறங்கினா நகர்ப்புறங்களுக்கு வர்றதுக்கு ரயிலுக்கு நிலையம் பக்கத்துல இருந்தா வசதியா போக போகுது. கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சரி, அது ஓகேண்ணா.
அதே குறைய சொல்லிட்டு இருந்தா எவ்வளவு காலத்துக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷம் வந்து ஃபீல்டு இருக்கார்.
சரி
அவருக்கு பார்த்தீங்கன்னா 30 லட்சம் வாக்குகள். அதாவது இதே வந்து விஜய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் வந்து உறுப்பினராக சேருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வச்சுட்டு 2026இல் விஜய் கூட வந்து மற்ற கட்சியோட வந்து திமுகவுக்கும் வெற்றி கழகத்துக்கும் தான் நேருக்கு நேர் மோதலாக இருக்குன்னு சொல்லி மக்களுடைய கருத்து. அதுக்கு மட்டும் கருத்து
சார், கூட்டம் கூடுறதெல்லாம் வந்து ஓட்டா மாறாது, ஞாபகம் வச்சுங்க. கூட்டம் 1000 பேர், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பேர் வருவான், ஓட்டா மாற்ற முடியாது. மக்கள் சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள், வட மாநிலங்கள் மாதிரி கிடையாது. வட மாநிலங்கள்ல நான் உன்னை கோயிலுக்கு கூட்டு போறேன், ராமர் கோயிலுக்கு கூட்டு போறேன், நீ ஓட்டு போடு, ராமர் கோயிலை கட்டி முடிச்சிட்டேன் அதுக்கு நீ ஓட்டு போடுன்னு சொல்லி பகுத்தறிவு இல்லாத செயல்களை செய்யற மாநிலம் மாதிரி Tamil Nadu கிடையாது. ஆழ்ந்து சிந்தித்து அறிவுடையோர் இருக்கிற மாநிலம் Tamil Nadu. இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா ஏமாந்துட மாட்டாங்க. நடிகர்கள் வந்தா அவனை தூக்கி தோல்ல வச்சுக்கினா திரையில சாமியை பார்த்துட்டு அதோட மறந்துட்டு போவாங்க, கடந்துட்டு போவாங்க. இதெல்லாம் நீங்க பொறுத்து இருந்து பாருங்க, தேர்தல் வரட்டும்.
ஏன் சார் அப்படி சொன்னீங்கன்னா, இல்லை இப்படி சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு நடிகர் எம்ஜிஆர் ஒரு நடிகர், கலைஞர் பார்த்தோன்னா திரைக்கதை கதை வச்சுட்டு வந்தார், அது மூலியமாக வந்தார்.
சரி. ம் ம்
அதே மாதிரி இவர் வராரு, அதை மட்டும் ஏற்றுக்கிட்டீங்க. விஜய் வரதை மட்டும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன இது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
சார், அந்த காலகட்டத்தில் நல்லா கேட்டுங்க சார்.
ஏன்னா மக்கள் மாற்றம் சார், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க.
சார்
ஏன்னா இந்த திராவிடக்கு ஓப்பனாக சொல்ல போனால் இந்த 40-50 வருஷம் ஆட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு நடந்தாலே மக்கள் நினைக்கிறாங்க, ஒரு மாற்றத்தை நினைக்கிறாங்க.
இல்ல, ம் ம்
சப்போஸ் அதில் விஜய் இருந்தாருன்னா என்ன உங்களுக்கு நல்லா வந்தால் நல்லா இருக்குன்னா நல்லா தானே?
மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா வரட்டும், மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா வரத்தானே செய்யும்.
ஓகே ஓகே.
நீங்களே சொல்றீங்களா மாற்றத்தை விரும்புறாங்கன்னு. எந்த மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருந்தப்ப வந்து அடுத்து டிஎம்கே வரும்னு விரும்பினாங்க, டிஎம்கே போச்சுன்னா அடுத்து ஏடிஎம்கே வரும்னு விரும்பினாங்க.
ம்
இப்போ புதுசாக வந்து விஜய் வெற்றி மக்கள் கழகம் வரும்னு சொல்லி விரும்பினாங்கன்னா என்ன தப்பு?
சார், யார் வேணாலும் வரலான்னு தான் நான் முதல்ல திரும்ப திரும்ப சொல்றேன். தகுதி இருக்கணும்ல சார்.
அது இருக்கணும்
நான் கேட்குறேன் சார், இந்த நாட்டை ஆடுறதுக்கு ஒரு 100 சினிமா படத்துல நடிச்சு முடிச்சுட்டா அதுக்கான தகுதி வந்துருமா? இதுக்கு பதில் சார்?
அப்படித்தான் Tamil Nadu போயிட்டு இருக்குது தமிழக
ஒரு 100 Tamil படத்துல சினிமால நடிச்சு முடிச்சுட்டா இந்த நாட்டை ஆடுறதுக்கு தகுதி வந்துருமா?
சார் அப்படித்தான் போயிட்டு இருக்குது சார்.
கேவலமா இல்ல இதை சொல்றதுக்கு?
அப்படித்தான் சார் போயிட்டு இருக்குது Tamil சார்.
கேவலமா இல்ல?
அப்படித்தான் தமிழ்
கேவலமா இல்ல? இந்த நாட்டை ஆளக்கூடிய என் தலைவன் வந்து ஒரு சினிமாலையா சார் நான் தேடினா சினிமாலையா தேடுவேன் நான்.
சார், அப்படித்தான் சார் போயிட்டு இருக்குது. அப்படித்தான் போயிட்டு இருக்குது தமிழகத்தில்.
அது சும்மா நீங்க சொல்லுவீங்க சார் அதெல்லாம்.
கலைஞர்லேருந்து எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதாலேருந்து சினிமா தானே.
சார், எம்ஜிஆர் நடிகரா இருந்தாரு, அதே நேரத்துல வந்து அரசியல் இருந்தாரு. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவோட இருந்தாரு, கலைஞரோட இருந்தாரு, நாவலர் நெடுஞ்செழியனோட இருந்தாரு. அரசியல் அனுபவம் வந்தது, எம்ஜிஆர் வந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா எம்ஜிஆரோட இணக்கமா அவரோட டிராவல் பண்ணாங்க, பயணிச்சாங்க, அவங்க அரசியலுக்கு வந்தாங்க. அதுதானே தவிர ஒண்ணுமே இல்லாத நேரா சினிமால நடிச்சு முடிச்சுட்டு அதுதான்டா என் தகுதி இந்த நாட்டை ஆடுறதுக்குன்னா கேவலமான நாடா சார் Tamil Nadu?
அப்படி
அவ்வளவு கேவலமா இருக்குதா? எவன் வந்தாலும் ஆடுறதுக்கு நல்லா அசிங்கமா வந்துடுறேன் சார் வாயில.
அப்படி பார்த்தா டெல்லியில் அப்படி பார்த்தா டெல்லியில் சமுதாயம் திடீர்னு 5 வருஷத்துல கெஜ்ரிவால் ஒருத்தர் வந்து ஆட்சி பிடிக்கலையா?
சார், அவங்க அரசியல் பின்னணியில மக்களுக்கு நல்லது செய்யறவன் யாரா இருந்தாலும் நாங்க ஏத்துப்போம்.
அவர் எந்த பீல்டு இருந்தார்? அவர் எந்த பீல்டு இருந்தார் சொல்லுங்க. இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், கெஜ்ரிவால் எந்த பீல்டு இருந்தார்? எந்த பீல்டு இருந்தார்?
சார், நான் ஒண்ணு சொல்றேன் சார், அரசியல் பின்பலமா.
லஞ்சத்தை ஒழிப்புன்னு வந்தார். இல்லை இல்லை இல்லை, நான் சொல்றேன் சார், கெஜ்ரிவால் என்ன வந்தார்? லஞ்சத்தை ஒழிப்புன்னு வந்தார்.
ஆமா, எப்படி லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு வர்றாரு?
அதே மாதிரி விஜய் லஞ்சத்தை ஒழிப்புன்னு வராரு
லஞ்சம் ஒழிப்பு Tamil Nadu மட்டும்தான் இருக்குதா?
சார். நான் சார் நான் சொல்றது டெல்லியில கெஜ்ரிவால்ங்கிறது வந்து லஞ்ச ஒழிப்புன்னு சொல்லிட்டு 5 வருஷம் கூட இல்லை வந்தார், எந்த பிள்ளை இல்லை ஜெயிச்சார். அதே மாதிரி விஜய் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்காரு, இளைஞர் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்காரு. லஞ்ச தொழிலுக்கா வர அப்படிங்கிறாரு, வந்து அவர் ஜெயிச்சாருன்னு என்ன?
சார், ஒரே ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்றேன், அரசியலுக்கு யார் வேணா வரலான்னு திரும்ப முதல்ல சொல்லிட்டேன். தகுதியானவன் வரணுன்றதையும் சொல்லிட்டேன் நானு. அந்த தகுதி என்னன்னு அவன் முடிவு பண்ணான் சார், வரவன் முடிவு பண்ணான்.
மக்கள் முடிவு பண்ணணும், அவல்ல மக்கள் முடிவு பண்ணணும்.
மக்கள் மக்கள்
தகுதி இருக்கிறதா இல்லையான்னு
முதல்ல நான் எனக்கு தகுதி இருக்கா, என் உயரம் என்ன, இந்த நாட்டை ஆடுறதுக்கான தகுதி எனக்கு இருக்குதா நான் முடிவு பண்ண முதல்ல.
சார். அப்படி கிடையாது. அப்படி பார்த்தா பன்னீர்செல்வம் வந்தாப்புல, எடப்பாடி வந்தாப்புல, வர இவர முதலமைச்சர் நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் மக்கள் முன்னாடி வரணும். அவங்கெல்லாம் அரசியல்ல எம்எல்ஏ பதவி ஜெயலலிதா கிட்ட இருந்தாங்க, எம்எல்ஏ வாங்கினாங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாங்க தவழ்ந்து வந்து.
அதே மாதிரி வந்து மக்கள் தான் சார்.
அந்த கதை நமக்கு வேணாம்.
இதே பாரு
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எவன் வேணாலும் நாட்டை ஆளலாம்னு சொன்னா அதுக்காக வந்தவன் போனவெல்லாம் ஆடுறதுக்கு இது ஒன்றும் ஆண்டிகள் கட்டி வச்ச மடமும் கிடையாது, அவன் அப்பா அத்தா சேர்த்து வச்ச புறம்போக்கு இடமும் கிடையாது.
சார், தமிழகத்தை நீங்க சார், தமிழகத்தை நீங்க நினைச்சா நீங்க கூட நின்று ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகலாம்.
ஞாபகம் வச்சுங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க கூட முதலமைச்சர் ஆகலாம். அதுக்கு நீங்க நினைச்சாலும் கூட நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகலாம். அதுக்கு எந்த இதுவும் கிடையாது.
அதுதான் சார், கட்சி ஆரம்பிச்சு நாட்டை ஆடுறோன்றது வந்து வேணும், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
நீங்க அதை சொல்லக்கூடாது. யார் தமிழகத்தில் இந்திய குடிமகனாக தான் யாரா இருந்தாலும்
மக்களால ஏந்து எடுத்துக்கிட்டு இந்த சினிமா தான் மூலதனம்னு சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது சார். சினிமால நடிச்சவன் வந்து வர்றான்னு சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது.
சார், இந்த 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 சார் இந்த கருத்து சார், இந்த கருத்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்.
ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்றீங்க.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? எம்ஜிஆர் ஃபீல்டு சினிமா நடிகர் தான், ஜெயலலிதா சினிமா நடிகர் தான். ஒரு பக்கம் பார்க்க போனா கலைஞர் சினிமாவிலிருந்து வந்தவர் தான்.
சார், அவங்களுக்கு அரசியல் பின்பலம் ஆரம்பத்துல இருந்து அதோட சேர்ந்து வந்தாங்க சார்.
அரசியல் பின்புலம்
நீங்க நான் சொல்றதை திரும்ப கேளுங்க. கலைஞர் வந்து பெருந்தகை நம்ம பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரோட அவர் இருந்தாரு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவோட இருந்தாரு, அரசியல் களம் கண்டாரு. சினிமாவில் ஒரு முக்கியத்துவம் அன்னைக்கு காலகட்டத்தில் பகுத்தறிவு சிந்தனை வேணும்னு சொல்லி அவர் வந்தாரு. அதுக்கப்புறம் பிரபலமானாரு. அரசியலோட இணைந்து வந்த சினிமா அனுபவமும் ஒண்ணுமே இல்லாத சினிமாவிலேயே இருந்துட்டு நான் வந்து இந்த நாட்டை ஆளுவேன், இந்த தகுதி எனக்கு இது போதும்னு நினைச்சு வந்தா அதை எப்படி சார் ஏத்துக்க முடியும்? அவ்வளவு கேவலமான நாடா சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார். ஒருவேளை மக்கள் காலத்தின் கட்டாயம், மக்கள் வந்து அவங்க வந்து இல்ல இவர் தான் வேணும்னு சொன்னா பொறுத்து இருந்து பாருங்க.
சரி, மக்கள் ஏற்றுட்டாங்கன்னா மக்கள் ஒரு
இன்னைக்கு அவர் கூட்டம் வருது, சினிமால திரையில மின்னார், வெள்ளித்திரையில் மின்னி விட்டார், அதனால நாங்க வந்து அரசியலுக்கு கொண்டாந்து தூக்கி சுமக்கிறோம்னு யாருன்னா வராங்களான்னு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. நாடு நாசமா போறதுக்கே இதுதான் சார் காரணம். பெத்த அப்பா அத்தாளுக்கு சாப்பாடு போட மாட்டான், ஒருவேளை கஞ்சி கொடுக்க மாட்டான்றான், கட் அவுட்டு 60 அடி உயரம் கட் அவுட்டுக்கு ஏறி போய் பால் ஊத்துறான். இந்த நாடு எப்போ திருந்தோன்னு சொல்லி கவிதை எழுதி நாங்கள் புலங்காயுதம் அடைஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்க வந்து நடிகர் நாடால வந்துட்டாரு, அவரை வந்து மக்கள் ஏத்துவாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மக்கள் ஏத்துக்கிட்டோம், காலம் பதில் சொல்லலாம், அப்புறம் பார்க்கலாம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, வந்து நல்ல தகவல் சொல்லுங்கள்.
நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.